Uh, uh, yo, yo, honey.
Hello friends, welcome to Jmomskitchen. இந்த வீடியோவில் நம்ம பள்ளி மேலாண்மை குழுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க.
அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களோட பெற்றோர்கள் உள்ளிட்ட எல்லோருக்கும் வணக்கம். என்னோட அழைப்பை ஏற்று கடந்த ரெண்டு ஆண்டுகளில் ஆறு லட்சத்துக்கும் அதிகமான பெற்றோர்கள் பள்ளி மேலாண்மை குழுக்களில் உறுப்பினர்களாக இணைஞ்சு பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுள்ளதற்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இது மூலமாக அரசு பள்ளிகளோட சிறப்பான செயல்பாட்டையும் மேம்பாட்டையும் உறுதிப்படுத்துகிற பொறுப்பில் பெற்றோர்களுக்கு முக்கிய பங்கு அளிச்சிருக்கு நம்ம திராவிட மாடல் அரசு. இதோட அடுத்த கட்டமாக பள்ளி மேலாண்மை குழுக்களில் இந்த கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகளோட விடுதிகளான முன்னாள் மாணவர்களும் இணைய இருக்காங்க. இது மூலமாக பள்ளிக்கும் பொது சமூகத்துக்கும் இடையே ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குறதுல பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களோட முன்னாள் மாணவர்களும் இணைஞ்சு சிறப்பாக செயல்பட இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசு பள்ளிகள்லையும் பள்ளி மேலாண்மை குழுக்களை மறு கட்டமைப்பு செய்கிறதுக்கான முன்னெடுப்பு தொடங்கப்பட இருக்கு. கடந்த ரெண்டு ஆண்டுகளை போலவே வருங்காலத்திலையும் தொடர்ந்து நீங்கள் அரசோடவும் அரசு பள்ளிகளோடவும் இணைஞ்சு செயல்படணும். எனவே பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிகள் நடக்க இருக்க மறு கட்டமைப்புக்கான கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பாக செயல்பட்டு அரசு பள்ளிகளை செம்மையாக்கி மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்கணும்னு உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுக்கு உறுதுணையாக நானும், பள்ளிகளுக்கு உறுதுணையாக நீங்களும் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம். நம் பள்ளி நம் பெருமை.
பெற்றோர்கள் அனைவரும் நமது குழந்தைகள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தான் வந்து இந்த மேலாண்மை குழு கூட்டம் வந்து நடந்தது. இந்த வருஷத்தோட அறிமுக கூட்டம்னு சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து இயங்கிட்டு இருந்த ரெண்டு வருஷத்தில் இருந்தவங்கெல்லாம் வந்து விலகிட்டு இப்போ வந்து புதுசாக வந்து மெம்பர்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிறது தான் இந்த வருஷத்துக்கான. அது வந்து இருபத்தி நாலாம் தேதி அந்த ப்ரோக்ராம் நடக்குது. ஸோ இது வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி என்னோடய பையனோட பள்ளியில் நடந்தது. வாங்க பார்க்கலாம்.
தெரியுதா? வகுத்தல் பெருக்கல் கூட விட்டுடுவோம். இது தெரியுதான்னு செக் பண்ணாவே மெட்ரிகுலேஷன்ல ஞாபகம் வச்சுங்க, பிரைவேட் ஸ்கூல்ல எல்கேஜில இருந்து படிக்கிறான், ஒன்பதாவது வரைன்னா பதினோரு வருஷம் அவன் படிச்சிருக்கான். எல்கேஜி யூகேஜி ஒண்ணுல இருந்து ஒன்பதுன்னா பதினோரு வருஷம் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சிருக்கான். பத்தாவது இங்க வர்றான். வரும்போது அவனை பார்த்தா தமிழ்ல அவனுக்கு அந்த ரெண்டு மூணு வார்த்தை எழுத்து இருக்கு இல்லையா, அதை அவனுக்கு சேர்த்து படிக்க தெரியாது.
ரீடிங் ஸ்கில்
எழுத்தே தமிழ்ல அவனுக்கு தெரியாது. ஓகே, அவன் இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சிருக்கான், அப்ப தமிழ்ல பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நம்ம விட்டுடலாம், அதை கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கொடுமை என்னன்னா அவனுக்கு இங்கிலீஷ்லயும் படிக்க தெரியாது, எழுத தெரியல, படிக்க தெரியல. ஸோ நம்ம ஸ்கூலுக்கு இதுவரை ஒரு இந்த வருஷம் மட்டும் ஒரு பதிமூணு பேர் நம்ம டென்த்தில் வந்து
ஸோ இவ்வளோ நேரம் வந்து இந்த அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் பேசுகிறத நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து விதமாக பார்த்திங்கன்னா, பழைய மேலாண்மை குழு உறுப்பினர்களை வந்து கௌரவிக்கிற விதமாக இந்த நிகழ்வு நடந்தது.
சரவணன் சார் வாங்க, அப்படியே இங்க இருக்கவங்களை அப்படியே கூப்பிட்டு
இந்த தலைவர் மட்டும் அனுப்பிச்சி விட்ருங்க. அந்த தலைவர் மட்டும் அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ.
தலைவர் மட்டும் அனுப்பிச்சி.
பேசிக்கலாம், அடுத்தது முடிச்சிருவோம் சார். அப்படியே உட்காந்துருங்க, இங்கே வாங்க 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 வாங்க.
ஆ அக்கா, அப்படியே இங்கே போஸ்ட் கொடுங்கக்கா.
ரெண்டு வருஷம் தான் அதனுடைய டனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க இவங்களை பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டு வருஷம்லாம் சும்மா அந்த பள்ளி மேலாண்மை குழுங்கிறது ஒரு கணக்குல தான் இருக்கும். இவங்க இன்னும் நமக்கு தொடர்ச்சியா நமக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க செய்யவும் செய்வாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இந்த ஸ்கூலை விட்டு வேற ஸ்கூல்ல என் பிள்ளை போய் படித்தாலும் சரி, இது என் ஸ்கூலு, இந்த ஸ்கூலுக்காக நான் பண்ணணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். ஸோ அந்த சந்தோஷத்தோடு பழைய பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் ஏதாவது பேசணும்னா தயவுசெய்து பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நான் நான் பேசணும்னு விருப்பப்பட்டது என்ன விஷயம்னா, ஃபஸ்ட்டு நம்ம சுயநலமாகவே யோசிப்பேன். என் குழந்தை இங்கே படித்தான், அவன் இருக்க இடம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் சுற்றி நல்ல நண்பர்கள், நல்ல அட்மாஸ்பியர், அதை விட சுத்தமான இடம் அப்படி யோசிச்சேன். அவரோட முதல் ஸ்டெப்பு தான் டாய்லெட் செக் பண்ணணும். அங்கே ஸ்மெல்லாக இருந்துச்சு, அடைப்பு இருந்தது. ஆனால் அவர் நிறைய ட்ரை பண்ணியிருந்தார். அந்த அடைப்பை கிளியர் பண்ணுறதுக்கு குடிநீர் வாரியத்துக்கு நிறைய ஃபோன் பண்ணியிருந்தார் சார். ஆனால் அவங்க ரெஸ்பாண்டே பண்ணல. நான் நேராக போய் ஒரு முறை சொன்ன உடனே தான் ஒரு ஆள் வந்தார். ஒரு ஈவினிங், அதுவும் மூன்றரை மணிக்கு அவர் வந்து க்ளீன் பண்ணிட்டு எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுங்கன்னு கேட்டார். அதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஸ்கூலுக்கே வந்து செய்யறதுக்கு பணம் கேட்டாங்க. சரி பரவாயில்ல நீங்கள் பண்ணுங்க, நான் கிட்ட இருந்து வேலை வாங்கி அது கூட சார் தான் பணம் கொடுத்தாரு. நாங்கள் பார்த்துக்குறோம், எதனா மேனேஜ் பண்ணிக்கலாம் சார் சொல்லிட்டு. அது மாதிரி இது மாதிரி விஷயம்லாம் வந்து ஆரம்பிச்சது தான் டாய்லெட் கிளீனிங் ஆச்சு. அது இல்லாமல் ஆள் போட்டிருந்தாங்க. அப்போ கூட மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளை க்ளீன் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பெனாயில், டெட்டால் இதெல்லாம் வந்து இன்னொரு ரோட்டரி கிளப் மூலியமாக அந்த மெம்பர்ஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. அந்த ஆட்களை கூட சார் தான் நிறைய விஷயம் வெளில போறாரு. அது மூலியமா இவங்களாம் என் குழந்தைங்களுக்கு எதனா செய்வாங்க அப்படி யோசிச்சு ஒவ்வொருத்தரையா பிடிச்சி பிடிச்சி நான் ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட நான் இது செய்யறேன்னு சொல்லிட்டா போதும், அவர் ரிமைண்ட் பண்ணுவார் நமக்கு. சார் இது வரல, வரல, நீங்க பார்த்து என்ன செய்யறதா செய்யுங்க பசங்க கிட்ட அப்படி கேட்கக்கூடிய ஆள். நாம செய்யறோம் நாம செய்யறோன்றதை விட அவரு எடுத்துக்கிற கேர் வந்து ரொம்ப அதிகம், பெருசு. எவ்வளோ சொல்லுவாங்களாம், நீ பிச்சை கேட்டால் காசு கொடுப்பேன்னு சொன்னா பிச்சை எடுக்க தயாராக இருக்கிறவர். அது மாதிரி மனுஷன். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவரை நான் ரொம்ப அப்செட் ஒயிட் வாஷ் பண்ணது, எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் பண்ணோம். இப்போ இந்த
பயன்படுத்தினால் உங்களுடைய செல்வங்கள் மேலே வளர்ந்து உங்களுக்கு செல்வத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய அளவிலே வருவார்கள். உதாரணமாக பெரிய படிப்பு படித்துதான் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. நானூறு மார்க் மதிப்பெண்கள் எடுத்தாலே உங்களுடைய மாணவர்கள் கண்டிப்பாக போஸ்ட் ஆபீஸிலே வேலைக்கு செல்லலாம். அட்லீஸ்ட் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முன்னூத்தி ஐம்பது மார்க்குக்கு மேலே எடுத்தால் கண்டிப்பாக போஸ்ட் ஆபீஸ் வேலைக்கு செல்லலாம். இப்படியெல்லாம் பத்தாம் வகுப்பு படி.
ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா பழைய உ- உறுப்பினர்கள் மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. புது பேரண்ட்ஸும் வந்து பேசினாங்க.
ஏன்னா என் பையன் வந்து டென்த்து படிக்கிறான். அடுத்தது ப்ளஸ் ஒன் வந்து எங்கே போய் சேர்க்கறதுன்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்படணும். அது இல்லாமல் வேறு ஸ்கூலுக்கு போனாவே அதோட இது அந்த இங்கே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட இதுவும் அந்த இவங்களோட, அதாவது கிளாஸ் மிஸ்ஸுங்களும் சரி, சாருங்களும் சரி, ஒரு பிரின்ஸ்பாலும் சரி, எப்படின்னா.
ஸோ இது போல் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறை குறை எல்லாமே பேசிக்கிட்டோம். ரொம்பவே சூப்பராக போச்சு மேலாண்மை குழு கூட்டம். அண்ட் இரு இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி பார்த்திங்கன்னா மெம்பர்ஸ் புதுவாக தேர்ந்தெடுக்கிறது அன்றைக்கி தான் பண்ணுறாங்க.
ஸோ இது வந்து என்னோடய பையன் படிக்கிற ஸ்கூல், முகப்பேர் ஈஸ்டில் இருக்க பாய்ஸ் ஹை ஸ்கூல். இது வந்து டென்த் வரைக்கும் தான் இருக்குது. ஸோ இந்த பள்ளி நான் ஆல்ரெடி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், அதுவும் வேணால் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் மா யாராவது பழைய மாணவர்கள் இருந்தாலும் வந்து பள்ளியை வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களால் முடிஞ்சது என்னவோ செய்ய முடியுமோ செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னால் வந்து என்னோடய பள்ளிக்கு இப்போ போய் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ வேறு ஹெச்எம் இருப்பாங்க, வேறு டீச்சர்ஸ் இருப்பாங்க. அதனால் போய் பார்த்து பேசி நம்ம வந்து இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள்னு சொல்லி இது பண்ணுறதுக்கு லேட்டர் ஆகுன்றதுக்காக நம்ம வந்து நம்மளால் மு முடிஞ்ச உதவிகளை நம்ம ப பசங்க படிக்கிற பள்ளியிலேயே இந்த மாதிரி அரசு பள்ளியில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அரசு பள்ளியும் முன்னேறும். அரசு பள்ளியும் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு நிகரான ஸ்கூலாக வந்து இப்போது சேஞ்சஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம பண்ணுறது ரொம்ப நல்லது. இது போல் நிறைய நல்ல தலைமை ஆசிரியர்களும் இருக்காங்க. அது உங்கள் கூட ஷேர் பண்ணுன்றது தான் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நானும் பேசியிருந்தேன், பட் ஆனால் அதை வீடியோவாக கேப்சர் பண்ணல. ஏன்னா நான் வந்து ஃபோன் என் கையில் வச்சுருந்ததுனால அதை ஃபோட்டோ மட்டும் எடுத்திருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வந்து பதிவுகள் வரப்போகுது நம்ம சேனலில், மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.